அதுக்கு மறு வருஷம் 50,000 மிஞ்சினா கோயிலுக்கு ரெண்டு போகுது.
இருந்து போகுது.
ஏப்பா பூரா பாரு, நீ ஒரு 1000 ரூபாய் திங்கிறக்காக அப்படி ஒரு வேடிக்கை போடுறதுப்பா, அப்படி செலவு காட்டுறது. ஆ.
எப்போ எப்படியோ விஞ்சின மாதிரி கடைசியில் சட்டியும் இல்லை கோமணமும் இல்லை அகப்பையும் இல்லைன்னு போகிறது.
ஆ.
நீ எங்கள் வீட்டில் எங்கள் ஊரில் கோயிலுக்கு கும்பிடல இல்லை, போய் கோயில் பேச்சு பேச முடியல, வந்து கடைசியில் கோயில் பேச்சு பேசலை.
ஆ.
எப்பா ஊரில் பெரிய மனுஷனும் இல்லை, சின்ன பையங்களும் பெரிய ஆள் சொன்னால் கேட்கணுன்ட்டும் இல்லை, சாமியுமே அதாவது பேசாமல் இருந்துக்கிடுச்சு.
ஆ.
சரி என்ன பண்ணி கும்பிட்டா கும்பிடுங்கடா, கும்பிட்டா அவங்கள காப்பாற்ற போகிறேன், இல்லாட்டி இருங்கடான்னு சொல்லிட்டு இன்றைக்கி எல்லாம் மனுஷங்கள் எப்படியோ அதேமாதிரி சாமியும் இருந்துக்கிடுச்சு.
அவ்வளோ.
எல்லாம் அந்த காலத்தில் ஒரு கோயில் கும்பிட்டா நல்லது, நாலு ஒரு மக்களை பார்க்கலாம், சந்தோஷமாக இருக்கலாம், வேலை வருஷமெல்லாம் கிடக்கும், ஒரு நாளைக்கு ரெஸ்ட் எடுத்துக்கலாம்னு தான் கோயிலுக்கு கும்பிட்டுறது. இன்னைக்கு யார் இதுன்றா?
சந்திர மாமா, அந்த வீடியோ எடுத்து அதான சந்திர மாமா, ஏ சந்திர மாமா, ஏ சந்திர மாமா,
என்ன ரேடியோ பிடிக்கிறது என்னவா
ஏய் உச்சிக்கணி மாதிரி ஓடுறாங்க. மணியாரத்துக்கு 40 போட்டு உச்சிக்கண்ணி.
இருந்தாலும் இப்போ எல்லாம் சாமி பாட்டு எங்கே ஓடுறாங்க எல்லாம், அதாவது ஏதாச்சும் ஒரு பாட்டை போட்டு விட்டு
என்ன? ஆ. நட்ட நட்ட கொடுத்து பெண்கள் தெரிவிக்காயா?
ஏய் ஏய் வெட்டி வெட்டி
அது பேரு என்ன உலகம் முடியா?
அதை எடுத்துக்கிட்ட வேணாமா? அதை லேசாக எடுத்துக்கணுமாப்பா?
அது மண்ணுக்கு
சும்மா லேசாக தடை விடு. இந்த அந்த அங்கிட்ட இதனால வரு இங்கிட்டு வேம்பு வெட்டிருக்கான்னு இருப்பாங்க. சும்மா லேசாக ஒரு 10 மணி எடுத்து சும்மா லேசாக தடை விடு. வீட்டு நம்ம இதில் எது என்ன தெரியாது.
ஒன்றும் இல்லை, மண் வைக்க முடியல, வைக்க முடியாம தான் நாங்கள் தடை வச்சுக்காம.
இதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை, அச்சாலும் வைக்காட்டியும் நம்ம தான். அவர் பால்சாமி எடுத்து கட்டணும்ல.
இந்த கூண்டு கொண்டு இப்போ அதுதான் கொஞ்சம் வச்சு போடாது.
அது எப்படி வைப்ப
சும்மா லேசாக ஒரு 10 10 மண்ணை வச்சு விடுங்க லேசாக, ஒரு பேருக்கு இருக்கட்டும்.
வைக்க முடியாம தான் இருக்குது.
அவன் வெட்டி பாரியா வெட்டிக்கும் போது ரேசா விட்டு ரேசா விட்டுருந்தாரு எங்களை.
பரவாயில்ல, நமக்குள்ளே அப்படி ஒரு எண்ணம் இருக்கணும். இந்த அடுத்த வரப்பு என்னப்பா அந்த நினப்பு இருக்கணும்.
இன்னைக்கு வாயா பார்ப்பான்.
அடுத்த ஆள் வரப்பு பார்த்து வெட்டணும்ட்டு அந்த நினப்பு
இருக்கு மண் வைக்க முடியல.
இல்லை சொல்கிறேன். நம்ம சம்சாரிக்குள்ளே அப்படி அந்த எண்ணங்கள் இருக்கணும். லேசாக வெட்டினாப்புல அடுத்த கொண்டு நம்ம ஒன்று சேர்க்க வைப்பறேன்.
அந்த வேற வேலை இன்னைக்கு செஞ்சுட்டு வா.
ஆத்து
அந்த வேற வேலை இன்னைக்கு செஞ்சுட்டு வாடா. அது பின்னாடியே போனாலும் அது மம்முட்டியை போன சொல்ல போனான். பார்த்தா வந்துட்டா போனா பாரு.
அப்படியே தம்பி.